गिरिनन्दिनि नन्दितमेदिनि विश्वविनोदिनि नन्दनुते गिरिवरविन्ध्यशिरोधिनि वासिनि विष्णुविलासिनि जिष्णुनुते।
ஆடி மாத பௌர்ணமி சிவ வழிபாட்டுக்கு மட்டுமின்றி அம்மன் ஆலயங்களில் விசேஷ வழிபாடுகள் நடைபெற ஒரு நல்ல நாள். பௌர்ணமி தினங்களில் அம்பிகை வழிபாடு மிகவும் சிறப்பானது. அன்னை தேவி பராசக்தியை இந்த ஒளிமயமான பௌர்ணமி தினத்தில் பூஜைகள் செய்து வழிபாடு செய்யும் போது அன்னையின் பரிபூரண அருள் நமக்கு கிடைக்கும். பௌர்ணமி அன்று கோவில்கள்லையும் வீட்டிலையும் விளக்கேற்றி வழிபடுவதால் நிறைய நற்பலன்களை அடையலாம். அம்பாளுக்கு அபிஷேகங்கள் செய்து புடவை சாற்றி பொங்கல் படையலிட்டு வழிபட்டால் குடும்பத்தில் வளம் பெருகும், நிம்மதி குடிகொள்ளும், தம்பதி ஒற்றுமை மேலோங்கும். அதே போல ஞான கடவுளாம் ஸ்ரீ ஹயக்ரீவர் அவதரித்தது ஆடி பௌர்ணமி என்கிறது புராணம். எனவே ஆடி பௌர்ணமி நாளில் ஸ்ரீ ஹயக்ரீவரை வழிபடுவதால் அஞ்ஞானம் நீங்கும், குழந்தைகள் கல்வியில் ஜொலிப்பார்கள், கல்வியும் ஞானமும் கிடைத்து சகல ஐஸ்வர்யங்களுடனும் வாழலாம். இதோட சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் அம்மன் கோவில்களில் காலையிலையும் மாலையிலையும் விளக்கேற்றி வழிபடுவதால் குடும்பத்தில் நிம்மதி இருக்கும், தரித்திரம் விலகும் என்பது ஐதீகம். ஆடி மாத பௌர்ணமி தினமான அதிகாலையிலே எழுந்து குளித்து முடித்துவிட்டு உணவேதும் அருந்தாமல் விரதத்தை ஆரம்பிக்க வேண்டும். வீட்டின் பூஜை அறையில் அம்பாள் படத்திற்கு விளக்கேற்றி வழிபாடு செய்ய வேண்டும். மேலும் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று பூக்களால் அர்ச்சனை செய்து சிவப்பு மற்றும் மஞ்சள் கலந்த வஸ்திரம் சாற்றி சிவப்பு கல் ஆபரணம் அணிவித்து வழிபாடு செய்வது சிறந்தது. ஆடி பௌர்ணமி தினத்தன்று அம்பிகைக்கு பாலாபிஷேகம் செய்து வாழைப்பழம் கலந்த சாதத்தை நெய்வேத்தியம் செய்து வழிபாடு செய்வது மிகவும் அற்புதமான பலன்களை தரும். இவ்வாறு ஆடி பௌர்ணமி தினத்தன்று விரதம் இருந்து வழிபடுவதால் குழந்தை பேறு கிடைக்காமல் தவிப்பவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். வியாபாரங்களில் எதிர்ப்புகள் நீங்கி லாபங்கள் உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி குடிகொண்டிருக்கும். ஆடி மாத பௌர்ணமியில் அம்மனை வழிபட்டு வளத்தை காண்போம். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.